நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் இளையகுமார், லீடர் ட்ரெயினர் ஸ்கவுட்ஸ். இன்றைய காணொளியில் நாம் OYMSல இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை இப்போ நடைமுறையில் இருக்கிறது யூசர் நேமாக இருக்கக்கூடிய மெயில் ஐடியை சேஞ்ச் பண்ணுறது தான். ஸ்கவுட்ஸ்க்கோ கைட்ஸ்க்கோ மற்றவங்களுக்கோ இந்த நேம் பதிய வைக்கும்பொழுது என்ன பிரச்சனை வருதுன்னா, ஸ்கவுட் மாஸ்டர் மெயில் ஐடியோ கைட் கேப்டன் மெயில் ஐடியோ கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க. இல்லை மெயில் ஐடி கொடுக்காம பண்ணிங்கன்னா ஏதாவது நம்பரில் அந்த பிள்ளைகளுக்கு மெயில் ஐடி க்ரியேட் ஆகிருக்கும், தானாகவே ஒரு Username க்ரியேட் ஆகிருக்கும். அப்போ அதை சேஞ்ச் பண்ணி ஒவ்வொரு இண்டிவிஜுவலாக என்ன பண்ணிக்க முடியும், தன்னுடைய யூசர் நேமை மாற்றிக்க முடியும். அதாவது மெயில் ஐடி, புது மெயில் ஐடி கொடுத்து மாற்றிக்கொள்ள முடியும். இப்பொழுது ஆப்ஷன் இப்போ தான் அது நேஷ்னலாக அதை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. இதை பயன்படுத்தி கொண்டு நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய யாருக்கு வேணாலும் மாற்றலாம். இப்போ ஸ்கவுட்ஸ்க்கு மாற்றலாம், யூனிட் லீடர்ஸ்க்கு மாற்றலாம், யாருக்கு வேணாலும் ஐடி கிரியேட் ஆகியிருக்கிறவங்களுக்கு Username மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. அதை எப்படி பண்ணலாங்கிறத இந்த காணொலியில் நாம் தெரிந்து கொள்ளலாம்.
நண்பர்களே வாங்க, இந்த Username change பண்ணுறது எப்படிங்கிறத நேரடியாக ஆன்லைன்லேயே நம்ம போய் பார்த்தலாம். உங்களுடைய வெப் ப்ரௌசர் கூகுள் குரோம் போயிடுறீங்க. bsgindia.org இணையதளத்திற்கு சென்று விடுகிறார்கள். அதில் இணையதளத்துக்கு போனீங்கன்னா ரைட் சைடில் மெம்பர்ஸ் லாகின் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டை அடிக்கணும். முன்னாடி உங்களுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டு பழசு என்ன இருக்கோ அதை அடிக்கணும். இப்போ தானே உள்ளே போக முடியும் நீங்கள். இப்போ நான் என்னுடைய இதை அடிக்கிறேன். அடித்து பாஸ்வேர்டு நீங்கள் உள்ளே போகிறதுக்கான உங்களுடைய பாஸ்வேர்டு அடிக்கணும். வந்தாச்சு பாருங்கள். இப்போ என்னுடைய ஐடி Username password வச்சு OYMSனுடைய அந்த இணையதள பக்கத்துக்குள்ளே வந்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் வரிசையாக நிறைய டூல் பார்ஸ் இருக்கு பாருங்கள். Dashboard, feedback, members report, profile, manage members, my account. இதில் my account பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் வருது. ஒன்று சேஞ்ச் Username password வருது. நாம் Username தான் சேஞ்ச் பண்ண போகிறோம். அதை கிளிக் பண்ணணும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்படி வந்துடும். இப்போ கரண்ட் Username இது இருக்குது பாருங்கள், இது இருக்குது. இப்போ நீங்கள் புதுசாக போய் Username மாற்றுறீங்க அப்படின்னா
உங்கள் ஸ்கவுட் மாஸ்டர் பேரில் Username இருக்கும், இல்லாட்டினா நம்பராக இருக்கும், பல பிரச்சனைகள்லாம் இருக்குது. உங்களுக்குன்னு Username, கரெக்டான Username வேணும் அப்படின்னா அந்த Username இங்கே நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது மெயில் ஐடி தான் உங்களுக்கு சரியான மெயில் ஐடி தான் Username அது இல்லையா? இப்போ நான் Username என்னுடைய வேறு ஒரு மெயில் ஐடியை இதுலேருந்து மாற்ற போகிறேங்கிறதுனால நான் கொடுக்குறேன் பாருங்கள். கொடுத்துட்டேன். கொடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கீழே பாருங்கள், க்ரீன் கலரில் அப்டேட் Username இருக்குது. இதை கிளிக் பண்ணால் அப்படியே மாறிடும் பாருங்களேன். ஸ்க்ரீனை பாருங்கள், மேலே என்ன வந்திருக்கு, ஆக்ஷன் டன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு போட்டு வந்துச்சு பாருங்கள். Username வந்திருக்கும், உங்களுக்கு மெயில் வரும். இதுக்கு பிறகு நீங்கள் லேட்டஸ்ட்டாக என்ன கடைசியாக Username கொடுத்தீங்களோ, அதாவது மெயில் ஐடி கொடுத்தீங்களோ, அதுதான் உங்களுடைய Username. ரொம்ப ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணிட முடியும், பல பிரச்சனைகள் இதுலேருந்து தீர்க்க முடியும். நிறைய பேர் இதில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியுது. அதனால் அவ்வளோதான், ஈஸி. Username change ஆகிடுத்து உங்களுக்கு மெயில் வந்துடும். நீங்கள் இந்த Username ஃப்யூச்சரில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வேறொரு காணொலியில் புதிய செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். சாரண்யத்தில் என்றும் உங்கள் இளையகுமார்.